வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, பச்சை பயிறு வச்சு ஒரு குழம்பு பண்ணியிருக்கேன். உண்மையாகவே நம்மளுடைய உடம்புக்கு தேவையான புரோட்டீன் வந்து அதிகமாக கிடைக்கும். பயத்தம் பயிரில் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான், கணக்கில் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். அடுத்தது நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து பட்டை லவங்கம் போடலை, என்னென்னு சொன்னால் கரம் மசாலா போடுறதுக்காக. பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். ரொம்ப பொரிய விடக்கூடாது, ஒரு அரைப்பதம் வந்து போடணும்னா தீஞ்சிடும். நம்ம வெங்காயம் இதுக்கப்புறமா தான் போட்டு வதக்க போகிறோம். அதனால ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலையை நல்லா கட் பண்ணி போட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ஆகும் வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி பழத்தை போட்டுடலாம். இந்த மாதிரி பச்சை பயிரில் எல்லாம் நீங்கள் குழம்பு மாதிரி கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, புரோட்டீன் வந்து ரொம்பவுமே தேவை. படிக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே புரத சத்து வந்து ரொம்ப அவசியம். இந்த நம்ம பயிரை தனியாக அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. டிஃபன் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸே காலி ஆகிடும். இது நீங்கள் டிஃபனுக்கு கூட பண்ணிக்கலாம், தோசை இட்லிக்கு எல்லாமே அது சாப்பிடலாம். முக்கியமாக ஒயிட் ரைஸ் சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்கு வந்து நான் கொஞ்சம் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். சால்ட்டு போட்டு அப்புறம் அந்த தக்காளி பழம் வந்து வேகங்கண்டா நைட்டு ஊற வச்ச பச்சை பயிரை வந்து அவிய வச்சு நம்ம குக்கரில் ஒரு விசில் வச்சா போதும். இந்த மாதிரி இப்போ அவிஞ்சிடும். நம்ம ரொம்ப குழைய விடக்கூடாது. இந்த பயத்தில் வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு அவிய வச்சுருங்க. பயிரை பாருங்கள் எப்படி இருக்கான்னு. நம்ம இந்த மாதிரி அவிச்சு போட்டு தான் நம்ம குழம்பு வைக்கணும். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கூடவே இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மசாலா தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பயிரை வந்து ஆல்ரெடி அவிஞ்சிருக்கு. அப்போ அதனால் நமக்கு இந்த மசாலா வந்து ரொம்ப நேரம் அவிய விட போகிறது கிடையாது. எப்போவுமே மசாலா வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அந்த பச்சை ஸ்மெல்லு அதோட அரோமாலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க இந்த பச்சை பயிறு இதில் போட்டாச்சு. ரொம்ப அவிய விட்டிங்கன்னா அந்த குழஞ்சிரும். அதனால் ஒரு விசில் வர்ற அளவுக்கு வச்சிங்கன்னாலே போதும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இது இப்படியே நல்லா அவியட்டு நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மசாலா எல்லாம் பயரில் இறங்கி அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குழம்பு நல்லபடியாக கொதிச்சிருச்சு. உண்மையாகவே எண்ணெயெல்லாம் மேலே திரஞ்சு வந்திருக்கு. நம்மளுடைய லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான் இது. வந்து நம்ம ஒயிட் ரைஸுக்கு மட்டும் இல்லை, நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு கூட இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் உறவுகளே. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.